ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் ட்வின் செந்தூர். நான் வந்து சுபிக்ஷா. நம்ம எங்க அப்பா வந்து ஒரு வெள்ளி பேனா செஞ்சு கொடுத்துருக்காரு. அது பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா இருந்தா கமெண்ட்ல சொல்றீங்க. சாப்பிட்டீங்களா அதையும் கமெண்ட்ல சொல்றீங்க. அதை பாருங்க, கிட்ட காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. நாங்க இப்ப திறந்து காமிக்க போறோம். இதான் பாருங்க, பாருங்க மூடி பேனா. அடுத்தது பாருங்க, மூடிட்டோம். அடுத்து இந்த சைடு திறக்கிறோம். திறந்தாச்சு. இதை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை திருப்பி நம்ம மூடிடலாம். இப்போ நம்ம மூடியாச்சு. இது எடை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிராம். இது வெள்ளி, பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கா?
இப்போ ஏறி பார்க்க போகிறோம். ஏறிட்டு எப்படின்னு காட்டு
பாருங்க, திறக்கும் போதே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அடுத்தது பாருங்க, எழுதுறேன். எப்பா செம்மையா எழுதுங்க
பாருங்க, எப்படி அழகா வருதுல. எங்க அப்பா செஞ்சது.
பாருங்க எப்படி எழுதுது பாருங்க. நல்லா தக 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 மின்னுது பாருங்க. எங்க அப்பா வாங்கிட்டு எவ்வளவு மின்னுக்குது பாருங்க, செம்மையா மின்னுது. எழுதியாச்சு. இது பியூர் வெள்ளி. நல்லா இருக்கா? எப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்லா இருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பண்ணுங்க வீடியோ.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ சந்திக்கலாம். பாய்.